OpenMentor.net தமிழ் இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வினையால் அணையும் பெயர். வினைனாலே ஒரு வேலை செய்யறான் அப்படிங்கிறத புரியும். அந்த செய்யற வேலை செய்யறவனை குறிக்கிறது, அதுதான் வினையால் அணையும் பெயர். இந்த இதை எடுத்துக்காட்ட பாருங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுத்தார் அப்படின்னா ஒரு பாஸ்டன்ஸ், இறந்த காலத்தை காமிக்கிறது, இறந்த காலம். ஆனா பொறுத்தார் அப்படிங்கிறது பொறுத்தவர், யாரு பொறுமையா இருக்கின்றாரோ அப்படிங்கிற அந்த பொறுமை செய்தவரை குறிக்கிறது. இதை பார்ப்போம். நன்றாக பாடுவானுக்கு பரிசு உண்டு. பாடுவான் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். யார் நல்லா பாடுவானோ அவனுக்கு பரிசு உண்டு. அந்த பாடுவான் அப்படிங்கிறது ஆக்சுவலா ராமன் நன்றாக பாடுவான் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல பாடுவான் அப்படின்னா பாடுபவனுக்கு பரிசு உண்டு, பொறுத்தவர், பாடுபவன் அப்படின்னு இருக்கு. இங்க உழுகின்றாரை போற்று, நிலத்தை உழுகின்றவருக்கு தான் நமக்கெல்லாம் அதனால அவர்களால் தான் நமக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்கிறது. சுழன்றும் ஏர் பின்னது உலகம்னு வள்ளுவர் சொல்வார். உழவே தலை, உழுகின்றாரை போற்று, இது நிகழ்காலம். உழுகின்றார் அப்படிங்கிறது உழுகின்றவர் அப்படிங்கிறத குறிக்கிறது. அதாவது ஒரு வினை, வினை முற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொறுத்தார் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட்டடா இருக்கு பாருங்க. முற்று அப்படின்னா கம்ப்ளீட்டட்னு அர்த்தம். பொறுத்தார், பாடுவான் அப்படின்னா அது கம்ப்ளீட் ஆகுது. வினை முற்று ஒரு பெயரா மாறுது. இந்த இடத்துல வினை முற்றா சொல்ல, பாடுவான் அப்படின்னாக்க பின்னாடி பாட போறாங்கிறத சொல்லாம பாடுபவன் அப்படிங்கிற ஒரு பெயரை, அவனை செய்யபவனை குறிக்கிறதுனால இதுக்கு வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பேர். இது இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் எல்லாத்துலேயும் வரும். இது வந்து பொதுவாக நம்ம இந்த பொறுத்தார், பாடுவான், உழுகின்றார்னா எல்லாம் படற்கையில தான் இருக்கு. தன்மையிலையும் வரலாம், முன்னிலையிலையும் வரலாம். இந்த வினையால் அணையும் பெயர் அப்படின்னாக்க மூன்று காலத்துலையும் வரும். இப்போ பார்த்தோம், பொறுத்தார், பாடுவான், உழுகின்றார், இது மூணு, இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் எல்லாத்துலேயும் வரும். அதே மாதிரி தன்மை, முன்னிலை, படற்கை மூன்று இடத்திலும் வரும். இந்த வினையால் அணையும் பெயர் தன்மை, முன்னிலை, படற்கை மூன்று இடங்களிலும் வரும். ஒரு வினை முற்றானது பெயரை குறிக்கிறது தான் வினையால் அணையும் பெயர். நம்ம இப்ப பேச்சு வழக்குல இந்த மாதிரி சொல்ல மாட்டோம், உழுகின்றாரை போற்றுன்னு சொல்ல மாட்டோம், உழுகின்றவரை போற்று. இப்ப பேச்சு வழக்குல இருக்கிறது வந்து உழுகின்றவர், பாடுபவன், பொறுப்பவர், பொறுத்தவர், நடித்தவர், எழுதியவன், உண்பவன், வாழ்பவர் அப்படிதான் இருக்கும். இந்த பவர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிடுறோம்.
ஆனால் செய்யுள்லையோ அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது பாடுவான், உழுகின்றான் அப்படின்லாம் சொல்லலாம். இந்த வினைமுற்றானது ஒரு பெயர் சொல்லை குறித்ததுனால் அதுதான் வினையால் அணையும் பெயர். இந்த பெயர் காரணமே பாருங்க, ஒரு செய்கின்ற வேலையினால அவனுக்கு வந்து சேர்ற பெயர், அதுதான் வினையால் அணையும் பெயர். ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, தொழிற்பெயருக்கும் அப்படின்னாக்க முன்னாடி தொழிற்பெயர் பார்த்தோம், தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் என்ன வித்தியாசம்னா, தொழிற்பெயரில் பொதுவாக காலம் காட்டாது. இங்கே பார்த்தீங்கன்னாக்க பொறுத்தார்னா இறந்த காலத்தில் இருக்குது, பாடுவான்னா எதிர்காலத்தில் இருக்குது. இந்த வினையால் அணையும் பெயர் காலத்தையும் காட்டும், தொழிற்பெயர் காலத்தை காட்டாது. தொழிற்பெயர் படற்கையில் மட்டும்தான் வரும், வினையால் அணையும் பெயர் மூன்று இடங்களிலும் வரும். இந்த ரெண்டும் மெயின் டிஃபரன்ஸ். தொழிற்பெயரில் வந்து காலம் காட்டாது, பொதுவாக காலம் காட்டாது. வினையால் அணையும் பெயர் காலம் காட்டும். இங்கே வந்து படற்கை மட்டும் இல்லாமல் தன்மை முன்னிலை படற்கை மூன்று இடங்கள்லையும் வரும். முக்கியமாக தொழிற்பெயர் தொழிலை மட்டும்தான் சொல்லுவோம். நடித்தல் அப்படிங்கிறத ஒருத்தரும், பொறுத்தல், கொடுத்தல், தொழிலை மட்டும்தான் சொல்லுவோம். இங்கே வந்து தொழிலையும் சொல்றது, பொறுத்தார்னா அவர் பொறுமையா இருக்கார், அவர் செய்கிற தொழிலையும் சொல்றது, உழுகின்றார்னா அவர் உழுகின்ற வேலையை செய்கிறார், தொழிலையும் சொல்றது, செய்கிற ஆளையும் சொல்றது. ஸோ இந்த தொழிலையும் சொல்லி செய்பவரையும் சொல்லி அந்த செய்பவருக்காக வர பெயர் சொல்றதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் வினையால் அணையும் பெயர். ஆனால் தற்போது எல்லாமே இந்த பாடுபவன், நடிப்பவன், உண்பவர் அப்படிங்கிற மாதிரி தான் வருதே ஒழிய பாடுவான்னு பேச்சு வழக்கில் நம்ம சொல்றது இல்லை. செய்யுள்களில் நீங்கள் அடிக்கடி இந்த வினையால் அணையும் பெயரை பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியை இதோட நிறுத்திக்கிறோம். அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். நன்றி.